Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த மும்மொழி கொள்கை திமுக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துச்சு, கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுச்சு. அதனால் இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai யும் ஒரு பேட்டி காரசாரமாக கொடுத்துருக்கிறாரு. அதாவது 30 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள், மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. பெற்றோர்கள்லாம் ஏற்றுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தனியார் பள்ளிக்கு சிபிஎஸ்சிக்கு நீங்கள் அப்ரூவல் கொடுக்குறீங்க, அப்போ அரசு பள்ளிகளில் இருக்க மாணவர்கள் படிக்கிறதுல அனுமதிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது? மும்மொழி கொள்கைன்னா இந்தி மட்டும்தான் இருக்குதா? ஏன் வேறு மொழிகள் இருக்குது, மலையாளம் இருக்குது, படிச்சுட்டு போகிறாங்க, கன்னடம் இருக்குது, படிச்சுட்டு போகிறாங்க, ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
இந்த கேள்விக்கு நிறைய விளக்கம் தேவைப்படுகிறது. பாஜக இது குறித்து ஒரு முழுமையான ஒரு விளக்கமான அறிக்கை பேட்டி கொடுத்தா நாட்டு மக்களுக்கு நன்றாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் periyar விஷயத்தை சீமான் கையில் எடுக்கிறார். மும்மொழி கொள்கை விவகாரத்தை தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சர் எடுத்தார். இப்போ அடுத்து bharathiyar விழா பற்றி பேசும்போது கவர்னர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், நான் அப்புறம் வரேன். இப்போ தேவையில்லாமல் நீங்கள் மீண்டும் மீண்டும் திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணி போட்டது போல இருக்குது. வேறு ஒன்றுமே இல்லை, ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம். ஆனால் அடிச்சிட்ட பிறகு அது கிடைக்கிற ரிசல்ட் யாருக்கு ப்ளஸ்ஸு? திமுக தானே. அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப திமுகவை வளர்க்கிற அல்லது திமுக ஆட்சி தொடர்கிற அந்த நோக்கத்தில் பாஜக இருக்கிறது. அதை தான் வந்து பாஜக விரும்புதா? அவர் சொல்கிறார் மும்மொழி கொள்கைன்னு.
இந்தி எதிர்ப்பு போராட்டம் உருவான இந்த தமிழ்நாட்டில் இப்போ பெற்றோர்கள்லாம் ஏற்றுக்கொண்டார்கள், இந்தி கற்கிறதுல பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு மக்கள் மாற்றங்கள் இருக்குதா? அது ஒருவேளை பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா?
இல்லை, அதுதான் இது குறித்து திமுகவில் இருக்கிற ராஜ்யசபா எம்பி சிவா வந்து அழகாக பேசியிருக்கார். இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறோம். இந்தியை எதிர்ப்பதாக இருந்தால் டி நகரில் தட்சிண இந்தி பிரச்சார சபா இருக்கவே இருக்கான்னு சொல்லியிருக்கார். அங்கே எத்தனை லட்சம் பேர் இந்தி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க வருடத்திற்கு. ஸோ அது புரிதல். அந்த புரிதல் இல்லாமல் தான் பேசுகிறார் மும்மொழி கொள்கைங்கிறார். இப்போ நான் ஏன் சொன்னேன், நான் நிறைய விளக்கம் ஒரு தெளிவான பேட்டி பாஜக கொடுக்கணுன்னா, இப்போது இதுவரை தமிழ்நாட்டில் சிபிஎஸ் ஸ்கூலில் தனியார் பள்ளியில் இருமொழி கொள்கை தான் இருக்குது, மும்மொழி கொள்கை கிடையாது. அதாவது 1 முதல் 10வது வரை ஒரு ஆங்கில மொழி கட்டாயம், அடுத்து வந்து நீங்கள் விருப்ப பாடம் தமிழாக இருக்கலாம், தமிழ் அல்லது இந்தியாக இருக்கலாம், அல்லது பிரெஞ்சாக இருக்கலாம், அல்லது ஏதோ தெலுங்கு கன்னடம் ஏதோ வச்சுக்கலாம். எப்படி மும்மொழின்னு சொல்கிறீங்க? அப்போது இந்த NEP தேசிய கல்விக் கொள்கை என்று வந்தால் மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படும். அதுதான் இதனுடைய பின்னாடி இருக்கிற சூட்சமம். அப்போது நீங்கள் 1லிருந்து 10 வரை படிக்கிற மாணவர்கள் ஆங்கிலம் படிக்கணும். அடுத்து அவங்க தாய்மொழி தமிழோ இல்லை தெலுங்கோ இல்லை மலையாளமோ கன்னடமோ இருந்தால் அந்த மொழி எடுத்துக்கலாம். அதன் பிறகு ஒரு மொழி எடுக்கணும் சிபிஎஸ்சியில். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்தி கம்பல்சரி, இந்தி இல்லைங்கிறாங்க. அதான் இந்தி மும்மொழி கொள்கை. இருமொழி கொள்கை தான் இது வரைக்கும் இருக்குது, மும்மொழி கொள்கை கிடையாது. நீங்கள் எந்த ஸ்கூல் பசங்க, 10th பசங்க, சிபிஎஸ்சியில் படிக்கிற பசங்க இங்கிலீஷ் படிச்சுட்டு தமிழ் படிச்சுட்டு ஹிந்தி படிக்கிறாங்களா? இல்லை இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு ஃப்ரெஞ்சு படிச்சுக்கிட்டு ஹிந்தி படிக்கிறாங்களா? கிடையாது. ரெண்டு மொழி பாடம் கிடையாது. ஒரு மொழி பாடம் ஆங்கில மொழி பாடம், அடுத்து விருப்ப மொழி தமிழோ அல்லது இந்தியோ அல்லது பிரெஞ்சோ தான் இருக்கணும். அப்போது மும்மொழி கொள்கை என்றால் என்ன? இது விளக்கம் தரணும். இப்போ பசங்க 10ஆம் கிளாஸ் பசங்க நீங்கள் என்ன நோக்கத்தோட மும்மொழி கொள்கைன்னா, கண்டிப்பாக இந்த திட்டம் வந்தால் என்ன நம்ம சொல்லுவாங்க, அடுத்து மூன்றாவது மொழியாக ஆங்கிலம் தாய்மொழி தவிர்த்து மூன்றாவது விருப்ப மொழியாக எடுக்கிற அந்த பாடத்திற்கு நாங்கள் மதிப்பெண்ணை அந்த மார்க் ஷீட்டில் போட மாட்டோம், போர்டில் வந்து அதை நாங்கள் சேர்த்திக்க மாட்டோம். அதனால் விருப்ப பாடம் மார்க் எடுக்கலை, எடுத்தாலும் பரவாயில்ல, அது ஃபெயிலாக பாஸ் ஆனு விட்டுருவோம்னு சொல்லுவாங்க ஆரம்பத்தில். ஆனால் பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு 35 மார்க் பாஸ் மார்க் வைப்பாங்க. அப்போ ஃபெயில் ஆனால் திரும்ப அதை எழுத சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் 5 பாடம் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் தவிர 3 சப்ஜெக்ட் மேத்ஸு, 2 சயின்ஸ் இருக்கும், இல்லை 3மே சயின்ஸாக இருக்கும். அப்போது அந்த சப்ஜெக்ட் எல்லாம் அவனுக்கு எப்படி படிப்பான்? அவன் எவ்வளோ போட்டித் தேர்வு தயாராகிற மாதிரி படிக்க வேண்டியிருக்கு 10th +2ல். அப்போ மூணாவது ஒரு மொழி பாடம் நீங்கள் கம்பல்சரியாக கொண்டு வந்தால் மற்ற 2-3 பாடங்கள் படிப்பானா? அவன் வந்து தமிழில் அ ஆ இ படிக்கணும், விருப்ப மொழி தாய்மொழியாகிறவன் தமிழ். அடுத்து ஹிந்தின்னா ஹிந்தியில் அ ஆ இ படிக்கணும், அல்லது ஃப்ரெஞ்சில் படிக்கணும். இது எப்படிங்க சாத்தியம்? நியாயமே இல்லையே. சரி, நான் இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பள்ளியில் சிபிஎஸ்சியில் 6ஆம் கிளாஸில் ஒரு 50 மாணவர்கள் இருக்கிறார்கள், சென்னை போன்ற ஒரு பெருநகரத்தில். அந்த 50 மாணவர்களில் 10 பேர் தாய்மொழி தமிழ், 10 பேர் தாய்மொழி தெலுங்கு, 10 பேர் தாய்மொழி மலையாளம், 10 பேர் தாய்மொழி கன்னடம், இப்படி வச்சுப்போம். மீதி இருக்கிறவங்க யாருன்னே லாங்குவேஜை விட்டுருவோம். இந்த 40 பேரில் அவங்களோட விருப்ப பாடம் எல்லாருக்கும் பொதுவான விருப்ப பாடம் ஆங்கிலம் எடுத்துடுறாங்க. இப்போ தாய்மொழி தமிழாக கொண்ட அந்த 10 மாணவர்களுக்கு தமிழ் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்து தெலுங்கு, அந்த 10 பேர் தெலுங்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்த 10 பேர் கன்னடம், அடுத்த 10 பேர் மலையாளம். அப்போ எத்தனை டீச்சர் போடுவாங்க? போட்டுருவாங்களா?
இல்லை, டீச்சர் போட்டுடலாம், நிதி
நீங்கள் சிபிஎஸ்சியில் போட்டுக்கலாம். நீங்கள் எய்டட் ஸ்கூலில் போடுவாங்களா? நீங்கள் அரசு பள்ளியில் போடுங்க, எய்டட் ஸ்கூலில் போடுவாங்களா? ஒத்துப்பாங்களா? தெலுங்கு மைனாரிட்டி ஸ்கூலில் தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது தெரியுங்களா? வருஷம் வருஷம் கேஸ் போட்டு அவங்க வந்து தமிழ் பாடத்தை எழுதாமல் இருக்காங்க. கேட்டால் தமிழ் ஆசிரியர் இல்லை. சென்னையில் காஞ்சிபுரத்தில் சென்னைக்கு பக்கத்தில் ஓராசிரியர் பள்ளி இருக்குது. 40 மாணவர்கள் படிக்கிற ஓராசிரியர் பள்ளி. அந்த கிராமத்தில் அந்த பள்ளி இருக்கணும், எடுக்கக்கூடாது என்ற திட்டத்தோடு நடத்தி கொண்டிருக்கார்கள். அந்த டீச்சர் அவர் ஆங்கிலம் எடுப்பார், கணக்கு எடுப்பார், தமிழ் எடுப்பார், அறிவியல் எடுப்பார். யோசித்து பாருங்க. இப்போ நீங்கள் அங்கே விருப்ப மொழி பாடம் ஏதோ ஒன்று போட்டிங்கன்னா அந்த இன்னொரு டீச்சர் வரணும். கவர்மெண்ட் கிட்ட ஏது நிதி? ஓ, தமிழ்நாடு அரசு எதிர்க்கிற நோக்கம் புரியுதா உங்களுக்கு? அது ஒரு நோக்கம் இருக்குது. நிதியே கிடையாது. ஏற்கனவே வந்து நீங்கள் கொடுக்குற நிதி பத்தலை, மாநில அரசுக்கிட்ட நிதி இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்கள் இன்னொரு கிளாஸ் எடுத்தாங்கன்னா அந்த டீச்சருக்கு யார் சம்பளம் கொடுக்குறது? இதை விட இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போது நாங்கள் கம்பல்ஷன் பண்ணலன்றாங்க. தேனி பக்கத்தில் கன்னடம் கற்றுக்கிறாங்க, நாகர்கோவில் கன்னியாகுமரியில் மலையாளம் கற்றுக்கிறாங்க. இப்போ என்னோடய மாவட்டம் வேலூர் மாவட்டம், உருது பள்ளி இருக்குது, தமிழ் தவிர உருது கற்றுக்கலாம். இப்போது ஏற்கனவே ஒரு கூடுதலாக விருப்ப பாடம் அந்தந்த தாய்மொழி என்ன அவங்க கற்றுன்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் இவர் சொல்கிறாரு மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மே மாதம் வரை 90 நாட்கள் பெற்றோர்கிட்ட கையெழுத்து எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு இன்னொரு மொழி வேணுமா வேணாமான்னு எடுங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் யாரை தேர்ந்தெடுத்தார்கள் தமிழ்நாட்டில்? நான் தமிழ்நாட்டில் மட்டும் கேட்குறேன்.
இல்லை, ஒருவேளை இந்தியில தான் modi amitshaலாம் பேசுகிறாங்க அப்படின்றனால இங்கே இந்தி புரிந்தால் பாஜக வெற்றி பெறுவதற்கு எளிதாக இருக்கும், மொழிதான் ஒரு தடையாக இருக்கிறது அப்படின்றது அவங்களுடைய கருத்தாக இருக்கு.
அருமையாக கேட்டீங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற ஹிந்தி நமக்கு புரியணும் அப்படி கேட்டுக்கூடாது. நீங்கள் அவங்க ஹிந்தியில் என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு ஒத்துக்கணும். எப்படி?
இல்லை, அந்த மொழி புரிஞ்சிச்சுன்னா அப்படி நம்பிடுவாங்க.
அப்போ அவங்க பேசுறது பொய்ன்னு புரிஞ்சுக்கிறான். அப்போ நாங்கள் பேசுகிற ஹிந்தி நேரடியாக புரிந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதெல்லாம் கேட்டீங்க. modi amitsha பேசுகிற அந்த இந்தி மொழியை மக்கள் புரிந்து கொண்டால் அப்போ இந்தி படிக்கணும். இந்தி புரிந்து கொண்டால் நேரடியாக சொல்லும் போது அவர்கள் சொல்லுகிற இந்த இந்தியை புரிந்து கொண்டால் அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாகிடும். ஆனால் தமிழ்நாட்டில் அது இல்லை தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு இன்னொரு மொழி தேவைப்படுது. ஆங்கிலத்தில் தமிழில் சொல்றாங்க, தப்பாக சொல்றாங்க. ஜூம்லா சொன்னார்ல, ஜூம்லான்னு amitsha 15 லட்சம் அது ஜூம்லாங்கன்னார. அப்படின்னாச்சும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தால் அது நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதி கிடையாது. அது ஜூம்லா, சும்மா தமாஷா சொல்றது இல்லை பொய் சொல்றது. அப்போ யோசித்து பாருங்க, modi பேசுகிற amitsha பேசுகிற இந்தியை நீங்கள் நேரடியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நோக்கம் உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு நாங்கள் அப்புறம் பார்க்க மாட்டோம். ஏன்னா இந்திக்கு வந்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் சொல்கிறார்ல, நீங்கள் அப்படி தானே கேட்டீங்க, அவங்க பேசுகிற ஹிந்தி நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு ஒரு மொழி தான் தெரியும். நடிகர் பிரகாஷ் ராஜ் அழகாக சொன்னார், உங்களுக்கு ஒரு மொழி தான் தெரியும், எங்களுக்கு ஆங்கிலம் தெரியும், எங்கள் தாய்மொழி தெரியும். அப்போது நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம். நாங்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது எங்களுக்கு கனெக்ஷன் மொழி வந்து இங்கிலீஷ். எங்களுக்கு ஒரு வேறு இடத்துக்கு போனால் ஒரு பொதுவான மொழி ஆங்கிலம். இப்போது நீங்கள் வந்து மகாராஷ்டிரான்னு வச்சுங்களேன், மராத்தி படிக்கிறீங்க, இல்லை ஹிந்தி படிச்சிருப்பீங்க, நான் வந்து தமிழ். நம்ம ரெண்டு பேரும் பெங்களூரில் மீட் பண்ணுறோம் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில். அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் லாங்குவேஜ் எது?
ஆங்கிலம்.
ஆங்கிலம். அது பேச போகிறோம். உங்களுக்கு எனக்கு மராத்தி தெரியாது, இல்லை ஹிந்தி தெரியாது, உங்களுக்கு தமிழ் தெரியாது. நம்மளை இணைக்கிற மொழி ஆங்கிலம். முடிஞ்சு போச்சா? எதுக்கு ஹிந்தி? இவங்க நோக்கம் என்ன தெரியுங்களா? இந்தியை கொண்டு வந்தால் நான் ஆங்கிலம் படிக்க மாட்டேன், உன் மொழி தமிழும் கற்றுக்க மாட்டேன், நான் பேசுறது நீ புரிஞ்சுக்கோ, நான் ஒரே மொழி தான் பேசுவேன், நீ புரிஞ்சுக்கோ, ஹிந்தி மட்டும்தான் பேசுவேன், நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஆனால் நீ ஹிந்தி படி. யோ, நீ வெளிநாடு போக மாட்ட, என் பையன் அமெரிக்கா போவான், ஆஸ்திரேலியா போவான், லண்டன் போவான், ஆனால் நான் எதுக்கு வந்து ஹிந்தி மொழி கற்றுக்கணும்?
இந்தி மொழி வேணாம், ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு கல்வி அதெல்லாம் முன்னேற்றம் அடைந்திருக்காது. அந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளிலிருந்து ஆங்கிலேயர்கள் யாரும் தமிழ்நாட்டுக்கு வரலையா? அவங்க எப்படி மொழி புரிந்து கொண்டார்கள்? இப்போ வட மாநிலங்கள்லேருந்து இந்தி தெரிந்த பீகார், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டு எல்லா இடத்துலேருந்து வராங்களே, அவங்க எப்படி இந்த மொழியை புரிந்து கொண்டு நம் தமிழ்நாட்டில் பணியாற்றுறாங்க? நம்ம ஆட்கள் அவங்ககிட்ட வேலை வாங்குறாங்க.
ஹோட்டலில் தண்ணி வைக்கிறதுலேருந்து சாப்பாடு செய்யறதுலேருந்து பீகார், ஊபி எல்லாம் வந்துட்டாங்க. முடி வெட்டுற கடையில் வந்துட்டாங்க. இதை விட கொடுமை, நம்ம தஞ்சாவூரில் விவசாயத்துக்கு ஆள் வந்துட்டாங்க. அப்போ அவங்க தமிழ் தெரியாமல இருப்பாங்க. ஒரு லேண்ட் ஓனரோ இல்லை ஒரு 5 ஏக்கர் வச்சிருக்கிறோ அவர் வந்து ஹிந்தி பர்சன் வந்து விவசாயம் பண்ணுறாரா? நம்ம ஓனரு வந்து யோ நாற்று நட சொல்கிறாங்க, கற்றுக்குறாங்கல்ல. இன்னைக்கு பல மாநிலங்களில் பல இடத்துல இருந்து வருகிற ஊழியர்கள் முடிவெட்டுற இடத்துல அழகாக தமிழ் பேசுகிறாங்க. இப்போ நான் வந்து குறைந்தபட்சம் அதிகமாக இந்த பார்பர் ஷாப் போகும்போது முடி வெட்டுக்கிற கடைக்கு போனால் அவங்க தமிழ் தான் பேசுகிறாங்க. அதில் என்ன குடும்பம்னா, இப்போ நான் இந்த உதாரணத்துக்கு வரேன். இப்போ நீங்கள் ஆங்கிலேயர் பற்றிலாம் கேட்டீங்க. சரி, annamalai அவர்கள் அவங்க அப்பா வந்து ஒரு 60 ஏக்கர் சொந்தக்காரர், தனியார் பள்ளியில் படிக்க வைத்து தனியார் கல்லூரியில் படிக்க வைத்திருக்கிறார். பிஎஸ்ஜி ஞாபகம் வச்சுங்க, சும்மா கிடையாது. அவர் ஒன்றும் அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரியில் படிக்கல, பிஎஸ்ஜி தனியார் கல்லூரியில் படித்தவர். சரி, அவர் வந்து ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஹிந்தி படிச்சிருக்காருன்னு வச்சுப்போமே உதாரணத்துக்கு. அவர் ஹிந்தி எனக்கு தெரியாது, ஹிந்தி ஒரு சொட்டு கூட தெரியாதுன்னு சொல்லுவார், ஆனால் ஹிந்தி பேசுவார், ஹிந்தி படிச்சிட்டார். அவர் ஐபிஎஸ்ல அவருக்கு டெல்லியிலையோ உத்தரப்பிரதேச கிடைக்கல. எங்கே கிடைச்சது? கர்நாடகா. அப்போ அங்கே போய் ஹிந்தி அப்ளை ஆச்சு அவங்களுக்கு? ஹிந்தி அப்ளை ஆகலையே. அப்போ அங்கே கன்னடா கற்றுக்கிட்டார்ல. அங்கே லோக்கல் லாங்குவேஜ் எப்படின்னா, கன்னடாவில் நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணால் தமிழ்நாட்டிலையும் உண்டு. அங்கே போன உடனே டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற மாதிரி அங்கே கர்நாடகா மாநில அரசு தேர்வு வாரியம் நடத்துகிற ஒரு தேர்வை IAS IPS அதிகாரிகள் எழுத வேண்டும். எழுதி பாஸ் பண்ணணும் 6 மாதத்திற்குள். அதுக்கு ஒரு மார்க் இருக்கு. அப்போ நீங்கள் கன்னடம் கற்றுக்கிட்டீங்களா இல்லையா? நிர்பந்தம் காரணமாக நீங்கள் கன்னடம் படிச்சீங்க, கற்றுக்கிட்டீங்க, பேசுறீங்க. அப்போ உங்களுக்கு இந்தியா அங்கே அப்ளை ஆகலையே.
அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயம், சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் 30 லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள் இந்தி மொழியை கற்பதற்கு, இல்லை மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்குன்றாங்க. இப்போ இந்த மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்காக தான் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா?
சிபிஎஸ்சியில் யார் தனியாரில் யார் படிக்கிறா?
இல்லை, தனியார் படிக்கிறது கூட அவனுடைய நோக்கம் மொழி பாடத்திற்காக குறிவைத்து அவர்கள் சிபிஎஸ்சிக்கு போறாங்களா, இல்ல சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நமக்கு சிறந்தது, நீட்டு மாதிரியான தேர்வு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலிருந்து தான் கேட்கப்படுகிறார்கள், அதனால அங்க போய் சேர்ப்போம் அப்படின்னு போறாங்களா?
இல்லை, தனியார் பள்ளிகளில் கிடையவே கிடையாது. இப்போ தமிழ்நாடு பாடத்திட்டத்துக்கும் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஹை, அதனால் அதில் படித்தா நல்ல கல்லூரிகளில் அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவம் இல்லை, பொறியியல் கல்லூரி, அக்ரிகல்ச்சர் எல்லாத்துலேயும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் எங்கே குறை கண்டீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை பண்ணுங்கள். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பாடத்திட்டங்களில் போய் படிக்கிறாங்க, தேர்வு எடுக்கிறாங்க. கலாநிதி வீராசாமி நடத்துகிற பள்ளி, விஜய் நடத்துகிற விஜய் வித்யாசிரமம் சொல்கிறார் சிபிஎஸ்சி பள்ளி.
இப்ப விஜய் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துறாரு அப்படின்றதே புது தகவலா கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்றத annamalai இந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு. அதை அவர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் தான் நடத்துறாரு, அவருடைய பள்ளிக்கூடத்துல மூன்றாவது ஒரு மொழி இருக்குது அப்படின்றத வெளிப்படுத்திருக்கிறாரு. இப்ப விஜயை இப்படி பாருங்க, நாங்கள் அம்பலப்படுத்துறோம், இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது அப்படின்றது தான்.
தமிழ்நாட்டில் சிபிஎஸ் மோகம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. நிறைய வசதி படைத்தவர்கள், கொஞ்சம் நடுத்தர மக்கள் கடன் உடன் வாங்கி எப்படியா சேர்க்குறாங்க. நான் கேட்குற அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் யார்? ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க, அன்றாடம் காட்சிகள், கூலி தொழிலாளர்கள், இவங்க பசங்கள்லாம் படிக்கிறாங்க. அப்போ இவங்க பசங்கள்லாம் போய் எங்கே போய் படிப்பாங்க? சிபிஎஸ்சியில் படிப்பாங்களா? நீ யாருக்கு போராடுற? நீ சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க, அதனால் இந்த அதே தகுதியை இவங்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் 9ஆம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ் பண்ணுறாங்க, 10த்துக்கு ஆல் பாஸ் பண்ணி வரவே கூடாது என்று நினைப்பது தான் உங்களோட நோக்கம்.
இல்லை, இப்போ நீங்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ஆப்ஷனல் தான் இன்னொரு லாங்குவேஜ் எடுத்துக்கிறது. நான் தமிழ் எடுக்கிறேன், இல்லை தமிழை தவிர்த்து விட்டு வேறு மொழி எடுக்கிறேன். மூன்றாவது ஒரு மொழியாக வர்றது வந்து அரசு பள்ளிகளில் வச்சாக்க அது மாணவர்களுக்கு ஒரு கூடுதல் பர்டனாக இருக்காது. அது
சத்தியமாக படிக்க மாட்டாங்க. அதான் நான் சொல்றேன், அரசு பள்ளிகளில் நீங்கள் கொண்டு வர நோக்கம் இந்த நிதியை தரமாட்டேன், இப்படி வந்து நீங்கள் பிஎம்ஸ்ரீ பள்ளி திட்டத்தில் கையெழுத்து போட்டது நிதி தருவோம்னு சொல்வதெல்லாம் நீங்கள் என்னன்னா, எங்கள் ஊரில் ஹிந்தி படிச்சுட்டு பானிபூரி விற்கிறான், வடாப்பாவை விற்கிறான், சப்ஜி விற்கிறான். நீ வந்து தமிழ்நாட்டில் நீ ட்ராப் அவுட் ஆகணும். நீங்கள் உங்கள் ஊர்லையா சேலமா தட்டு வடை செட்டு விற்றுக்கோ, இங்கே திருவள்ளூரா இங்கே போண்டா பஜ்ஜி போட்டு விற்றுக்கோ, அந்த பக்கம் திருநெல்வேலியா வேறு ஏதாவது சிக்கன் பக்கோடா விற்றுக்கோ. நீ படிக்காத, படிக்கக்கூடாது. காரணம், நீங்கள் படித்து விட்டால் நீங்கள் கேள்வி கேட்பீங்க, அப்புறம் கேள்வி கேட்டால் உங்களுக்கு மொழி புரியும், ஹிந்தி புரிஞ்சாக்கா நீங்கள் ஓட்டு போடுவீங்க. எங்களுக்கு ஹிந்தி புரியுறவங்களுக்கு உங்களுக்கு விட மாட்டோம். நோக்கம் அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் கேட்குறேன், தமிழ் பாடத்திட்டத்தில்
சொல்கிற வடபாவு விற்றாலும் பக்கோடா விற்றாலும் அதுவும் அவங்களுக்கு பாதகமாக தானே இருக்கும். ஜிஎஸ்டியில் பாதிப்பு வந்ததுன்னா அவன் எப்படி?
தமிழ் இந்தியா அளவில் தமிழ்நாடு தான் ரெண்டாவது ஜிஎஸ்டி கொடுக்குது, எல்லாம் தெரியும். ஆனாலும் தமிழ்நாட்டில் ஊடுருவ முடியலையே, ஜெயிக்க முடியலையே. நீங்கள் அதான் சொல்கிறேனே, எப்படியாவது Annamalai க்கு தான் தலைவராக நீடிக்க வேண்டும் என்ற ஆசையை விட அந்த சித்தாந்தத்தை கொள்கை புகுத்த வேண்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் கனெக்டிவிட்டியே உங்களுக்கு தெரியல. பாஜக எப்படி வளரணுன்ற ஒரு சித்தாந்தம் கூட உங்களுக்கு தெரியல. இத்தனை அடி வாங்கி விட்டு, இத்தனை உதை வாங்கி விட்டு, இத்தனை தோல்விக்கு பிறகும் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து மும்மொழி கொள்கை, இந்தி, இது நீ கையெழுத்து போடாத நீதி தருவோம்னு சொல்றாரு. மத்திய அமைச்சர் கொளுத்தி போடுறார். அதுக்கு எதுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க? நீ வந்து இந்திய திணிக்க மாட்டோம்னு இதே annamalai பேட்டி கொடுத்த காணொலி இன்னும் இருக்கு.
இல்லை, இப்போ தராசு ஷியாம் சார் நமக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ஆமாம்,
அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, பாஜக ஓட்டு வங்கி வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் annamalai இந்த பேச்சு பேசுறதுல பார்த்தா அந்த வளர்ந்துருக்கிற ஓட்டு வங்கியும் சேர்த்து அழித்து ஒழிக்கிற வேலையை தான் செய்கிறாங்க. இங்கே வந்து இந்தின்றது எடுபடாது, காங்கிரஸ் படுதோல்வியை கண்டுச்சு, அதே நிலை தான் பாஜகவுக்கும் வரும் அப்படின்றாரு. அப்படிதான் ஒரு சூழல் வருமா?
வேற வழி இல்லைங்க. அதான் சொல்லேனே, இப்போ மு க stalin அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த மாநிலத்தில் பாஜக மாநில தலைவராக annamalai தொடர்ந்து இருக்க வேண்டும், அடுத்து கவர்னராக rnravi தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ரெண்டு பேர் இருந்தால் தான் எங்கள் கட்சி வளரும், எங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கும். எங்களுக்கு எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு, எதிர்த்து அரசியல் செய்வதற்கு நீங்கள் ரெண்டு பேர் நீடிக்கணும். இந்த வார்த்தை எதுக்கு சொன்னார் தெரியுங்களா? இன்னைக்கு
இல்லை, நீங்கள் முதல் தொடக்கத்திலே சொன்னீங்க rnravi bharathiyar குறித்து பேசுனது சொன்னார். bharathiyar குறித்து என்ன rnravi பேசினார்?
rnravi இன்றைக்கு ஒரு பத்ம விருது வாங்கியவருக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் போய் பேசிவிட்டு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் bharathiyar பல்கலைக்கழகத்தில் கூட bharathiyar இருக்கை இல்லைங்கிறார். என்ன குடும்பம் தெரியுங்களா? வாழ்க்கையில் bharathiyar பல்கலைக்கழகத்தை வந்து தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி செய்து போல, அந்த ஆட்சியில் தான் அந்த பல்கலைக்கழகம் உருவானது போல பேசி கொண்டிருக்கிறார். யார் உருவாக்குனது bharathiyar பல்கலைக்கழகம்? திராவிட ஆட்சிகள்ங்க. பல்கலைக்கழகத்தை bharathiyar பெயரில் கொண்டு வந்த திராவிட ஆட்சிகள், திராவிட கட்சிகள். Bharathiyarுக்கு மணிமண்டபம், bharathiyar இல்லம் திருவல்லிக்கேணி, Bharathiyar கட்டுரை போட்டி, Bharathiyarுக்கு பேச்சு போட்டி, எத்தனை இலக்கிய போட்டி bharathiyar பேரில் நடந்திருக்குது. நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். 1981 அந்த காலகட்டத்தில் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அது bharathiyar தொடர்பாக ஒரு பிரபலமான ஒரு கட்டுரை போட்டி தொடர்ந்து நடக்கும். வலம்புரி ஜான் தான் அதுக்கு தலைமை தாங்குவார். பல ஊருக்கு வந்திருக்கார். தமிழக அரசே வந்து எம்ஜிஆர் முதல்வர், அந்த bharathiyar விழா வந்து சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் எடுப்பாங்க. அது எல்லா நகராட்சி நடத்தும். நகராட்சி பள்ளி, அரசு பள்ளியில் நகராட்சியே bharathiyar விழா நடத்தும். நம்புவீங்களா? எங்கள் ஊர் குடியாத்தம் நகராட்சியில் அந்த விழா நடத்த நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் பங்கேற்றிருக்கிறேன். அப்போ யோசித்து பாருங்க, இந்த மாதிரி விழா எடுத்தலாம் யாரு? bharathiyar பல்கலை கொண்டு வந்து திராவிட கட்சிகள். அங்கே வந்து இருக்கை இல்லைங்கிறார். bharathiyar இருக்கை எங்கே இருக்கணும்? பனாரஸில் இருக்கணும், இல்லை குஜராத்தில் இருக்கணும், இல்லை உத்தரகாண்டில் ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் bharathiyar இருக்கை இல்லைன்னா நீங்கள் கேட்கலாம். நீங்கள் bharathiyar இருக்கை இல்லைன்றாரு. அப்போ எந்த அளவுக்கு மூளை மழுங்கி போயிருக்கிறது.
ஏறத்தாழ 20 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். bharathiyarனு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசுடைய வரி விலக்கு கொடுத்து அந்த படத்துக்கு கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி bharathiyarஐ போற்றி கொண்டாடப்படுகிற ஒரு இடத்துல தான் தமிழ்நாடு இருந்திருக்குது.
நீங்கள் bharathiyarுக்கு சிலை யார் வச்சது? காங்கிரஸ் ஆட்சி காலத்துலையா? திராவிட ஆட்சி காலத்துல bharathiyar சிலை வச்சாங்க. சரி, நீங்கள் இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் வெளியிட்ட அந்த நூற்றாண்டு விழாவில் 14 முக்கிய அறிவிப்பிட்டார். செப்டம்பர் 11ஆம் தேதி இனி ஆண்டுதோறும் மகாகவி நாளாக கடைபிடிக்கப்படும். இதனை ஒட்டி பள்ளி கல்லூரிகளில் மாநில அளவில் போட்டி நடத்தி இளம் கவிஞர் விருது, தலா 1 லட்சம் பரிசு தொகை, இப்படி ஒவ்வொன்றும் சொல்கிறேன். 14 கொடுத்தார். அப்புறம் பாரதியின் கையெழுத்து பிரதிகள் தேடி தொகுக்கப்பட்டு அவை வடிவம் மாறாமல் செம்பதிப்பாக வெளியிடப்படும். இது ஒன்று. அதில் உலக தமிழ்ச்சங்கங்களை ஒருங்கிணைத்து பாரதி குறித்த நிகழ்வுகள் பாரதி பாரெங்கும் பாரதி என்ற தலைப்பில் நடத்தப்படும். திரைப்படங்களில் இடம்பெற்ற bharathiyarன் பாடல்களை மட்டுமே இடம்பெறும் இசைக்கச்சேரி திரையில் பாரதி நிகழ்வாக நேரு உள் விளையாட்டரங்கில் இந்த நடத்தப்படும். அப்போ யோசித்து பாருங்க, இந்த மாதிரி சொல்லி சொல்லி இவங்களாம் எல்லா ஆட்சி காலத்தும் செஞ்சுருக்காங்க. அப்போ யோசித்து பாருங்க, bharathiyar பற்றி இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் யாரோ ஒருத்தர் மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை வந்து வாசிக்கிற ஒரு தருமி போல சிக்கி கொண்டிருக்கிறார். யாரு? rnravi.
bharathiyar இல்லத்தில் bharathiyar பிறந்த நாளையொட்டி திருவல்லிக்கேணி கோயிலுக்கு bharathiyar சென்று வந்தார்ன்றதுனால திருவல்லிக்கேணி கோயில் வாசலிலிருந்து bharathiyar இல்லம் வரைக்கும் ஜதி பல்லக்கு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போகும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் குமரி அனந்தன், இன்னொரு புறம் இலகணேசன், அவங்க தான் அந்த ஜதி பல்லக்கை தூக்கிட்டு வருவாங்க. ரெண்டு பேருமே நேர் எதிர்கொள்கை கொண்ட கட்சியில் இயக்கத்தில் இருக்கிறவங்க. ஆனால் bharathiyarனு வரும்போது ஒரு வழி பாதையில் அவங்க சொல்றாங்க. அப்போ bharathiyarஐ எப்படி இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க?
யோசித்து பாருங்க, நீங்க கேட்ட கேள்வி எவ்வளவு ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றன. பாஜக ஒரு பக்கம் பல்லக்கு தூக்க, அது இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தூக்க. அப்ப யோசித்து பாருங்க, bharathiyarஐ ஏதோ வந்து ஒரு ஐயர் கவிஞர்னு யாரும் ஒதுக்கி வைக்கலையே, அவர் திராவிட கவிஞரை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் ஏதோ வந்து இவர் நினைச்சிட்டு இருக்காரு bharathiyar ஐயர் நினைச்சு ஒதுக்கிட்டாங்க, கிடையவே கிடையாது. bharathiyarஐ தமிழ்நாடு எத்தனையோ விதத்தில் என்னென்ன முறையில் கொண்டாட வேண்டுமோ அத்தனையும் கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். அவர் வாழுகிற காலத்தில் ஒன்றா கொண்டாடப்படாமல் ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் மறைவுக்கு பிறகு, சுதந்திரத்திற்கு பிறகு bharathiyar வேஷம் போட்டு ஒவ்வொரு வருஷம்தான் நடக்கும் சுதந்திர தின விழா.
குடியரசு தின விழா. எனக்கு என்னன்னா, ஒரு பெரியாரை பற்றி சீமான் பேசுகிறார், ஓடி வந்து annamalai நான் தருகிறேன் ஆதாரம்ங்கிறார். அதை விட கொடுமை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சீமான் எங்கள் தீம் பார்ட்னர் என்கிறார். இப்போ பெரியாரை பற்றி சீமான் பேசுகிறாரு, அதில் அவருக்கு ப்ளஸ்ஸா மைனஸ் என்பது வேறு. நீங்கள் எதுக்கு ஓடி வந்து ஆஜராகிறீங்க? அதனால் உங்களுக்கு என்ன லாபம்? ஆதாரம் கொடுத்துட்டீங்களா? தீம் பார்ட்னர் வந்து உங்களை ஏற்றுக்கிட்டாரா? நீங்கள் இப்படி தேவையில்லாமல் ஒரு periyar அடித்த உடனே ஐயோ நம்மளுடைய சித்தாந்தத்துக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பை தேடி தருகிறார் சீமான், ஓடி வந்து ஆதரிக்கிறீங்க.
இப்படி சீமான் பேசியதற்கு பலத்த வரவேற்போ இல்லை மக்களிடத்துல அந்த தாக்கம் இருந்திருந்தா சீமானுக்கு வாக்குகள் ஓரளவு பெருமளவு கிடைத்திருக்கணும்ல.
இல்லை, அது இல்லை, அதான் சொல்கிறேன்,
இப்ப அந்த இடத்துல வேற யாருமே போட்டி இல்லை, இவர் ஒருத்தர் தான் பிரதானமா அந்த ஆளும் கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய நபரா இருக்கிறாரு. அப்ப பெரியாரை பத்தி தாக்கி பேசினார், பெரியாருடைய கொள்கை தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இன்று மங்கி விட்டது. இப்போ இவங்க இந்திக்கு சொல்ற மாதிரி அப்படி ஒரு காரணத்தை சொன்னாங்கன்னா பெருவாரியான ஓட்டு சீமானுக்கு வந்திருக்கணுமே, வெற்றி பெறாட்டினா கூட வந்திருக்கணுமே.
வராதுங்க. அதுதான் தெரிஞ்சு போச்சு. இவர் வந்து அவர் பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறார், அது வேறு வழி இல்லை. அவருக்கு இங்கே வந்து இந்த சித்தாந்தம்லாம் போட்டு பார்த்தாரு, அதை உடச்சி பார்த்தாரு, நடக்கலை, அதனால் அங்கே போயிட்டார். இப்போ நமக்கு என்னென்னா, பெரியார்னா ஓடி வந்து ஆஜராகிறீங்க, மும்மொழி கொள்கைனா annamalai வருகிறார், ஏற்றுக்கொள்ளணும், கவர்னர் வரார், bharathiyar வராரு. இப்போ ரெண்டு பேர் அண்ணாமலையையும் rnravi அவர்களையும் மு.க. stalin ஏன் காதலிக்கிறார்? இந்த வார்த்தை காதலிக்கிறார்ன்ற வார்த்தை ஒரு மாதிரி தெரியும், ஆனால் ஏன் காதலிக்கிறார்? நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, இப்படியே பேசுங்க, இப்படியே பிரச்சாரம் பண்ணுங்க, இப்படியே எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணுங்க, நல்லது. ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரச்சாரமும் திமுகவுக்கு தான். நீங்கள் வந்து எழுதப்படாத ஒரு கூட்டணி, அது திரைமறைவு கூட்டணி. எப்படி திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் வைத்திருப்பது. இப்போ என்ன ப்ளஸ் பாருங்க, மும்மொழி கொள்கை, periyar, இப்போ bharathiyar விவகாரம், நாளைக்கு இது பற்றிக்கிட்டு எரியும், இது கவுண்டர் வரும். கொஞ்சம் கூட ஒரு இந்த தமிழ்நாடு அரசியல் என்ன, எனக்கு தேவை என்ன, என் உணவு என்ன, என் கலாச்சாரம் என்ன, எனக்கு என்ன தேவை, என் மண் என்ன, இதெல்லாம் தெரியாமலே நீங்கள் எங்கேருந்தோ வந்து உக்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ஒன்று கடைசியாக இப்படி சொல்லி முடிக்கலாம். மு.க. stalin ஏன் காதலிக்கிறார் அண்ணாமலையையும் ஆர்.என். ரவியும் தொடர்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு ஒரு பக்கம் கொதிப்பு வரும். நான் சொல்கிறேன், இப்போ annamalai சொல்கிறான்ட்டு அவர் பையன் வந்து தப்பி தவி ஹிந்தி கற்றுக்கிறார், ஆங்கிலம் கற்றுக்கிறார். அவரை கூட்டு கொண்டு போய், அவர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் வராரு, அவரை கூட்டி கொண்டு போய் நாகாலாந்தில் போடுறாங்க, ஐஏஎஸ் ஐபிஆர். அவர் ஹிந்தி அப்ளை ஆகுமா? தன் அப்பாவை பற்றி என்ன நினைப்பார் சொல்லுங்க? இல்லை, அவர் கேரளாவில் ஒரு ஐஏஎஸ் ஆயிடுறார், அங்கே ஹிந்தி அப்ளை ஆகுமா? வேணாங்க, தமிழ்நாடு கேடருக்கு வராருங்க, ஹிந்தி அப்ளை ஆகுமா?
அப்போது நீங்கள் ஆனால் எந்த மொழி வேணால் படிக்க முடியும். ஒரு ஐஏஎஸ் ஆகிறவர் வந்து ஹிந்தியும் கற்றுக்கலாம், தமிழும் கற்றுக்கலாம், தெலுங்கு கற்றுக்கலாம், 6 மாதத்தில் மொழி கற்றுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் வட மாநிலத்தில் நம்ம கூட பழகுறாங்க, பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போது இதை கூட வந்து புரிந்து கொள்ளாத ஒரு மேல்தட்டு வர்க்கத்தையே பேசுறார். சிபிஎஸ்சி பசங்க படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி பசங்க படிக்கிறாங்கய்யா, வசதியான பசங்க அல்லது நடுத்தர மக்கள், மேல்தட்டு மக்கள். அரசு பள்ளிகளில் நீங்கள் இந்த மொழியை கொண்டு வந்து திணித்தால் அந்த மாணவன் டிராப் அவுட் ஆகும். டிராப் அவுட்னு இடைநிற்றல், இடைநிற்றல் அதிகமானால் தமிழ்நாடு கல்வி தரத்தில் குறையும். தமிழ்நாடு கல்வி தரத்தில் குறைந்தால் இந்த நாடு மண்ணா போவோம். நம்ம உள்ள பெனிட்ரேட் ஆகணும், நம்ம ஆட்சி பிடிக்கணும், நம்ம சொல்கிறத கேட்கணும். நம்ம சொல்கிற பொய்யை இந்தியில் அப்படியே கேட்டால் தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்ற நம்பிக்கையில் நீங்கள் வரீங்க. சத்தியமாக சொல்கிறேன், அது மட்டும் நடக்கவே நடக்காது. இவங்க இந்தியே படிக்கட்டும், இந்தி படித்தாலும் நீங்கள் சொல்கிற பொய்யை கண்டுபிடிக்கிற திறமை நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு உண்டு.
நன்றி சார்.
நன்றி.